தர்மயானை அமரபுரிக்கு சென்றார்கள்.
மன்னா இதுவரை காணவில்லையே.
இதுவரையில் காணவில்லை.
ஏ கோட்டானே,
என்னடா
ஏய் மருதப்பா,
என்னது இது? எங்க இப்ப வாய விட்ட?
யார் வாய விட்டாங்க?
நீதான்.
வாயை பார்த்தா கிரைண்டர் வாய் மாதிரி இருக்குது.
சாப்பாடு சாப்பாடு சூப்பருங்க.
எங்க?
அமரபுரி நாட்டுக்கு போனா
வர.
ஏண்டா எல்லாம் வாயில் தான் சாப்பிடுறாங்க, மூஞ்சியா தான் சாப்பிடுறீங்கடா.
ஏய், இந்த வாய் எங்க இருக்குது? கண்ணு எங்க இருக்குது?
எல்லாம் அங்க அங்க தான் இருக்குது. அமரபுரி நாட்டுக்கு போனேன், உன் தங்கச்சி பொண்ணுக்குதே சாந்தி சாப்பாடு
சாந்தி கை பக்குவம். அடடா அருமையா இருக்கும்.
கொலை பண்ணிடுவேன், கொலை பண்ணிடுவேன்.
ஏடா
ஆட்டுக்கறின்னு ரசம் வச்சு ஊத்திச்சு உன் பொண்ணு.
அது ஆட்டுக்கால் சூப்புடா.
ஏய், ஃபோன் பண்ணி சொன்னாங்களா உனக்கு ஆட்டுக்கால் சூப்புன்னு? ஆட்டுக்கால் சூப்புல பேதி மருந்து கலந்து கொடுத்துருவோம் உனக்கு.
ஏடா ஏய் ஆமா,
ஆ
இவன் யாரா? இவன் யாரா?
மண்ணா என்னை வாழ்த்துங்கள் மண்ணா.
நாட்டில் உன்ன மாரி இருக்கிறவனுக்கு தாண்டா காலமாக்குது. ஒழுங்கா நடத்துறவனுக்கு காலமே கிடையாது.
ஏய் மெழுகப்பா, யார் இவரு?
மாமனார் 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 வரும்போதே எவ்வளோ சுத்தமாக கிளீனாக வர்றாரு பாரு.
இவர் பொண்ணா கட்டிக்கிறா? இவர் பொண்ணா கட்டிக்கிறா? இவர் பொண்ணு கூட குடிக்குதா?
ஆமா, அவர் பொண்ணு தான் கட்டிக்கிறேன்.
வா, எங்க விற்கிறா?
ஆ யாரு?
எங்கடா விற்கிறா?
வர்றாரு.
என்னுடைய மனைவி சாந்தி அழைத்து வந்திருக்கப்பா.
எங்கடா?
இத வந்து கூட சாந்தி
எங்க?
மாமா
மாமா, என்னை வாழ்த்துகள் மாமா, வாழ்த்துகள் மாமா.
அவரா எப்படி இருக்கிறீங்க? நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறாங்க?
எல்லாரும் நல்ல முறையில் இருக்காங்க, எந்த குறையுமே கிடையாது மாமா.
எந்த வித குறைபாடும் இல்லையே. அம்மா மாமாமா,
அப்பா அண்ணா, என்னம்மா அண்ணி எங்க? உன் கண்ணுக்கே தெரியாதா?
சொல்லுங்கண்ணா.
ஏம்மா எதிர்க்கோ நிக்கிறாளே?
எங்க இருக்கிறாங்க அண்ணி?
ஏம்மா இத பாருமா, இவதம்மா உன்னுடைய அண்ணி.
இவங்கதான் அண்ணியா?
ஆமா
அண்ணி
நாத்தி சூத்தி என்னன்னு கேளாண்டி கோத்தியா?
இருடா கேக்குறேன்.
ஏ மரும கோத்தி நீ.
அண்ணி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேன்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
அப்புறம் அண்ணி
அடடா அடடா அடடா, அண்ணி நாத்தனாரும் ஒரே வண்டியில போட்டலாம். டக்க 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 டக்க.
டேய் இவருனா சவாரி வண்டி ஓட்டுறவங்களா?
ஆ
மாமா நல்லா இருக்கீங்களா?
நல்ல முறையில் இருக்கேன்.
ஐயா ஐயா, ஒரு பழப்பட்ட கூட காணுமாப்பா?
டேய் பழப்பாட்டுற, அது தலை பாட்டுற மீன் பிடிக்க வந்துக்கிறீங்க.
என்னங்க
தலைப்பட்டையா?
மன மேல போடுற.
ஒரு குஞ்சு கொடுங்க.
என்ன குஞ்சுப்பா
ஹேய், மீன் குஞ்சுடா பாவி.
அதாங்க அத்தங்க தேடிங்கிறேன்.
மீன் குஞ்சியா? போறியா போறியா போறியா, தள்ளி போடு.
போட்டியா?
ஐயா மணமேடை போட்டாச்சு, தயவு செய்து யாரும் மெரிக்கூடாது.
ஆ ஆமாப்பா,
ஆ
மாமனார அந்த வாயை மரத்தை ஏற்றி யாருன்னா ரெண்டு பேரும் கட்டக்கூடாது.
கட்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
சமையல்கார் வரல, பதார்த்த மூட்டை வரல, என்ன தம்பா பிரச்சனை?
ஒருத்தரே சரியா எங்களை மெரிக்கூடாது, நீ தானே மெரிச்சிக்கிற.
ஏண்டா திருப்பி மறுபடியும் எங்கடா மெரிக்கிற?
வர்றா, எங்கடா மெரிக்கிறியா?
நீ தானே கூப்பிட்ட?
நான் கூப்பிட்டாக்க மடமாடை மெரிக்கணுமா?
கல்யாணம் ஆறுங்க.
சுத்திக்கிட்டு வரணும், சுத்திக்கின்னு வரணும்.
ஆ இதோ வந்து ஆட்சி உள்ள நோஞ்சி வாயானா அப்படி போய் சுத்திக்கின்னு வரணுன்ற சரியான ஆளியா நீ?
வா போடாச்சு மாலை.
சரி சரி, மணமேடை போடாது. அடுத்து மாலை
போடா போடா.
டேய் டேய் கம்யூனிட்டி, அட சோத்த அழைச்சி போட்டுமே, இங்க வா.
ஓ யாரியா?
ஏண்டா என்ன ஏரி வேலையை செய்யறாங்களே? ஏரியில ஏன்னா மண்ணுக்கிட்ட வாரி கொட்டுறாங்களா?
என்னது
ஏரி வேலை செய்யற மாதிரி மண் வாரி கொட்டிக்கிற மாதிரி கொட்டுறா?
ஏரி வேலை செய்யறாங்க மண்வாரி கொடுத்தா?
ஆ
ஓ என்ன ஏரி வேலையை சாதாரணமா சொல்லிங்கிற?
ஏண்டா
போய் பாரியா, நம்ம தாய்க்குள்ள ஏரி வேலை எவ்வளவு ஜென்மத்தை ஒடிக்கிறாங்க தெரியுமா?
என்னடா எப்பா செத்துறாங்களோ?
ரத்தத்தை அப்படியே வேர்வையா சித்துறாங்க வேவாத வெயில்ல. அதுக்கு முன்னாவது 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு.
ஆமா,
இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம்.
போட்டோ எடுக்கிறாங்க.
வீட்டுல போட்டு எடுக்க ஆள் கிடையாது.
இல்ல.
ஆமியாக்காரன் எழுந்தானு பாக்கத்துல, பசங்க எழுந்தான் பாக்கத்துல, மூஞ்சி கூட கைது கிடையாது.
ஆ
எழுந்த உடனே காலைல தலையை வச்சு போட்டுக்கினே போட்டா எடுத்துட்டாங்களா?
ஆ அப்படியே பேய் பேய் போய் நிக்கிறது.
அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்க.
ஆ
6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 8 மணிக்கு கெட்டபுரம் மந்தி எடுத்துக்கிட்டு ஏரி உள்ள இறங்குனாங்கன்னா 6 மணி நேரம் கெட்டபுரம் போட்டு நிக்கிறாங்க.
இறனாக்கா அந்த அளவுக்கு கஷ்டமா?
அங்க அரபாடு மண்ணு தேரல.
மொத்தமான காஞ்சி போச்சுடா.
உடனே மரத்துல எங்குதுன்னு பாக்குறாங்க.
பாக்குறாங்க.
பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது.
ஏன் அதெல்லாம் அப்போ, இப்பெல்லாம் அப்படி கிடையாது.
10 பேருக்கு ஒரு குரூப்பு. ஏ 4 குடும்பம் நாசமா போச்சு போ.
20 பேருக்கு ஒரு குரூப்பு. எதுக்கு
மத்திரையில உட்காந்து பொம்னாட்டிக்கு வாய் வச்சுக்கிட்டு சும்மா இருக்குதுங்களா?
என்ன பண்றாங்க?
இவன் அவனை வச்சுக்கிறானாண்டி, அவன் இவனை வச்சுக்கிறானாண்டி, இதெல்லாம் உட்காந்து சொல்றாள். அவன் எவனை வச்சுக்கிறானாண்டி?
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியுது?
நானும் ஏரி வேலைக்கு போறேனே.
நீயும் பண்ணிட்டு ஏரியில செய்றீங்க?
இல்லப்பா, மது ஒன்று செய்யறோம்.
மதுவாண்டியா தெரிஞ்சிருந்தா நானும் பெட்டிக்காரன் வந்து பார்த்துட்டு வந்துருப்போம்ல.
காலைல வேனை வைக்கிற கும்பலை வந்து பார்த்துட்டு போங்க. ஏரி வேலை செய்யறேன்.
ஏரி வேலை செய்யுறா,
ஏரி வேலை செய்யறாங்கன்னா ஏரி உள்ள செய்யறாங்களா?
ஏரி வேலை செய்யதான் சொன்னாங்க.
ஆ மாப்பிள்ள வா வாங்கப்பா,
சரி மாப்பிள்ளை எங்க?
மச்சான் உக்காரியா உக்காரியா.
உட்காருங்க மச்சான்.
உக்காருங்க உக்காருங்க உக்காருங்க
யாரு மச்சான்?
டேய் நீ எங்க உட்கார்ற?
உக்காருங்க உக்காருங்க.
இவன் எங்கடா வர்றான்?
ஏங்க சரக்கு தானே சாப்பிட போகிறான்?
டேய் 12
ஏந்திரு
வாட்டர் கிளாஸில் இல்லை கும்பலா உட்கார சரக்கு தான் சாப்பிட போகிறாங்களோ உட்காந்துட்டேன்.
மணிக்கு என்ன பாரா திறந்துக்கிறாங்க. நீ கும்பல்ல சாக மாட்ட, தனியாக தான் சாக போற.
தனியாக செத்துருவா.
எழுந்துரு எழுந்துரு, கொலை வெறி
எழுந்துரா.
கொல்ல கட்டில இருக்கிற உன்னை.
போயிடியா, முகத்திலே முடிக்காது, ஓடி போ, வரம் போ. மாப்பிள்ள உட்காந்தாச்சு.
வந்தாச்சு.
ஆ கல்யாணம் பண்ண இதோ கூட.
ஏண்டா மணப்பெண்ண எங்க? கூப்பிடா.
ஏமா ஏமா என்னம்மா பொண்ணுக்கு ஜோடிக்கலாம் முடிஞ்சாமா? எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்க? 45 பேர் ஜோடிச்சுமா, ஒன்றும் முடியல. மாப்பிள்ளை கோயிச்சுக்கிறா, சீக்கிரம் வாங்கம்மா. மாப்பிள்ளை எழுந்து போனா யார் நீ தாலி கட்ட நாரம் உண்ட. மாப்பிள்ளை உன்னை எழுந்து போக சொல்றா, என்ன தாலி கட்ட சொல்றா?
ஏண்டா அது தோய் போட்டு சொல்றியா, அது பேச்சு கேக்குறியாடா?
யார் கோயில் பொண்ணா?
தோழி தோழி.
கோயில் பொண்ணா?
ஆமா.
ஐயோ சத்யராஜா வணக்கம். அம்மா வாங்கம்மா. என் ஜக்காத்துக்களை என்ன தாண்டி பண்றீங்க உள்ள?
நேரத்தை பார்த்துட்டு போய் சிரிச்சுங்கிற நீ
என்னடா ஆச்சு?
அட போடா பாய்.
யாரா?
என்ன என்ன?
பொண்ணு போனா அவுத்து போட்டு பாத்ரூம்ல உக்காந்துக்கிட்டு.
ஏய், என்ன நடந்து வச்சாங்கல்ல? உடம்பு சுத்தம் செய்ய அங்கே போயிருக்கோம்.
பாத்ரூம்க்கு
அரண்மனையில் போய் பார்த்த ஆள் இல்லை. அந்த இடத்துக்கு போனீங்க. போகும்போது குரல் கொடுத்துட்டு போனேன்ல.
குரல் குத்துட்டு போனா மிரட்டி போதுன்னு அசாத போய் எட்டி பார்த்தோம்.
ஆ
அவனுங்க உக்காந்துக்கிட்டு பக்கத்துல மாப்பிள்ளை பாவி சொல்ல.
டேய் மாப்பிள்ளை பாரு, தலைமையில கை வச்சாருடா. டேய்
மாப்பிள்ளை சார், பாத்ரூம்ல பொண்ணு குளிக்கும் போது பார்த்துட்டு உனக்கு எதனா கோவமா?
கோவம் தான்டா.
கோயிச்சுக்கினியா?
கோச்சிக்கின என்ன கோச்சிக்க?
கோயிச்சு கோயிச்சுக்கு யாருக்குண்ணா
போய் பட கூட்டாடா.
கொண்டாடா கொண்டாடா பொண்ணு கொண்டாடா.
வேற கூட இருக்க. வாராய கோடி வாராயோ என்னம்மா கல்யாணம் பண்ணிட்டு கூட சிரிப்பீங்க? ஐயா கல்யாணம் பண்ணிட்டு வந்து பார்க்கவே இல்லை நீங்க. போங்கம்மா. வாராய கோழி வாராயோ.
ஏப்பா யார் இது?
எங்க களைப்பறிக்கு போனதுட்டான்ட்டுக்கிறேங்க.
ஏண்டா டேய்,
சத்தியமா போதையே தெரிஞ்சு போச்சுடா.
ஏடா
யார் தெரிஞ்சாது?
யாரு
எல்லாம் உன் மச்சின்ச்சி தான், மாமனார கூட வந்துடுச்சு.
மச்சிச்சி ரொம்ப முக்கியமா? அத்தையா சொல்லிங்கிற மச்சிச்சு மச்சிச்சின்னு.
போதையே தெரிஞ்சு போச்சுடா.
நான் அப்ப நினைச்சேன் என்னடா விரல் மத்தாட்டுக்குதுன்னு.
குச்சி பாத்துருக்கேன் அப்பவே.
எங்க புடிச்சு பார்க்க விடுறீங்க?
டேய் போய் கல்யாணம் பண்ண பார்த்து விட்றா.
டேய் பாரு பாரு, பொண்ணை பார்த்து கொண்டாடா.
பாத்துக்கிறேம்மா. கல்யாணம் பண்ணமா? வழியில போட்டுக்குது. ஏங்க நெக்லஸ் மாட்டிக்குது அது.
டேய் நெக்லஸ்டா.
நெக்லஸ். வாராய கோழி வாராயோ, பெறநெல்லை பொறுக்க வாராயோ, பெறநெல்லை நீயும் பொறுக்கி 16 முட்டை விடுவாயோ, வாராயன் கோழி வாராயோ, பெறநெல்லை பொறுக்க வாராயோ.
யாரு போறீங்க? ஒருத்தமா ஜோடி சேர்த்து போறேனா?
டேய் மண்ட கண்ணா, டேய் நத்த கண்ணா,
அம்மா சாந்தி, என்னம்மா நீ இங்க உட்காந்துட்ட?
ஐயோ அண்ணா,
ஏண்டா யாரு எங்க உட்கார வைக்கிறது தெரியாத உனக்கு?
ஐயோ சாமி வண்டி மாறி போதிக்குதுங்க.
டேய் சாந்தி, அவன் தான் உட்கார வச்சான, நீ உட்காரலாமா போய்?
ஏங்க வண்டி மாத்தானே உக்காந்தாங்க, ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா என்ன?
டேய் சும்மா போடா.
theatre ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
இதை மாற்றி உக்காந்துட்டாங்க. என்னப்பா
சரி, ஒரு பொண்ணு வந்தாச்சு, அடுத்த பொண்ணு.
இதோ வர.
ஏய் நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன், நான் கூட்டாரேன்.
ஆ நீ பார்த்துக்கும் நம்பிதான் நான் அப்படி போய்ங்கிறேன்.
நான் பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
போ, நீ பார்த்துக்க.
மயிர் மகளே மயிர் மகளே வா,
என்ன மகளே?
காலை எடுத்து வைத்து வா
வா வா, குடும்பத்தை அழிக்கும் குலமகளே வா வா வா, குடும்பம் குட்டி சவுரா போனமே வா. உக்காரு உக்காரு.
டேய் என்ன பாட்டு பாடுற?
நாங்க என்ன நாங்க என்ன எவ்வளோ அழகா பாடி கொடுத்தார.
என்ன பாட்டு பாடிக்கிற? என்ன வேலை நடக்குதுங்க? கல்யாணம் தான் நடக்குது.
ஆமா அண்ணா,
என்ன மயிர் மகளே மயிர் மகளேன்ற?
என்னங்க வரவேற்ப பாட்டுங்க என்ன?
யார் குடும்பம் குடி சோற போனன்ற? இங்க பேசுற வார்த்தையா அது?
ஏன்னா
உன்ன மாதிரி ஒரு பெரிய மனுஷன் தானே அவன்.
ஆ
அவன் எப்படி அழகா கூட்டிட்டு வந்தான். யாரா அவன்? நீ இதெல்லாம் சொல்றது இல்லையா அவனுக்கு?
யோ மாமனார் அருவுக்கு தெரியலையா?
என்னடா?
கல்யாணம் தான் நடக்குது.
ஆமா
அதானே
கல்யாண வீட்டுல வந்து மயிர் மகள் என்ன பாடுவாங்க?
என்னடா வரவேற்பு பாட்டு?
ஒரு மங்களகரமான வார்த்தை உன் வாயிலிருந்து வராது.
சொல்லி விட்றா அவனுக்கு.
இதுக்கு தாங்க இந்த கரமாந்தத்துக்கு நான் வார்த்தை
டேய் அடா பாவி.
யாரா
வீட்டா ஏய்வு எடுக்க என்ன பேச்சு பேசுறான் கல்யாண வீட்டுல?
அவன்? டேய்
என்ன தாலி கட்டலாங்களா தாலி இறக்குறாங்களா?
டேய் டேய் டேய்
டேய்,
இவர் நல்ல வார்த்தை பேசுறாரு.
இந்த மாதிரி பேச்செல்லாம் என் வாயில வராதுங்க.
ஐயா டேய் சை,
சனிய சனிய.
என்னங்க அவனுமா ஓரா பேசுகிறான்?
டேய்
அட உன் வீட்டுல போன உய்ய.
சரி உர்றா, எங்கன்னா ஏய் வைத்து மாட்டோம்.
டேய் யாரா அவன்? என்ன வேலை நடக்குதுங்க?
கொளுத்து வேலை நடக்குது.
டேய் யாரா அவன்? இதுக்கு மேல போடா அப்படி.
என்ன வர இரு. ஏமா மணி 4:30 மணி ஆகி போச்சு. புடவை போடுறவங்களாம் போடலாம்.
டேய்
போடா.
டேய் கிட்ட தள்ளி உட்காருமா.
அது என்ன கல்யாணம் பொண்ணு உக்காடுற மாதிரியா உக்காருத்தியா?
சொல்லுவாங்க பழமொழி.
நாங்க கிட்ட தள்ளி உட்காருங்க,
எல்லாத்துக்கும் கல்யாணத்துக்கு போது போடா.
ஏய் தள்ளி உக்காருமா.
கிட்ட தள்ளி உட்காருங்க.
முடியாது போ.
ஏ தள்ளி
தள்ளி உக்கார், தள்ளி உக்கார்.
போட வேணாம். ஓ.
ஆஹா, இது வேலைக்கு ஆகாது.
டே தள்ளி உக்காரு நல்லா.
இந்த குடும்ப சந்தேகம் தான்.
இந்த குடும்பம் சந்தேகம் தான். அதானே இந்த குடும்பம் சந்தேகம் தான்.
ஆமாங்க, இந்த குடும்ப சந்தேகம் தாங்க. அதாங்க சந்தேகம். என்னையாலே சாவடிக்கிற?
கத்ரா நீ சாவடிக்கிறா எல்லாரையும்.
அங்க பாரு, பின்னி பெடாயுது. நடக்கட்டா?
ஏமா இங்க கல்யாணம் முதலிரவு இல்ல. ஐயோ மொத்தத்தையும் இங்கே முடிச்சுடுவீங்க போலுக்குதே.
முதல்ல இவங்க வச்சுக்க, கல்யாணத்தை போய் வீட்டுல வச்சுக்கோங்க.
இங்க அவசரப்படுறீங்க, வீட்டுக்கு போனா தூங்கிடுறீங்க.
வேற என்ன செய்த?
டேய் டேய்
ஆ தள்ளி உட்காருங்க. ஏங்க மாப்பிள்ளை பொண்ணு வந்த வாசி அங்கேயே போனாங்க.
ஆ இல்லப்பா, பக்கத்துல பிருந்தூர். ஆ கோயில்பேரி. ஏண்டா மாப்பிள்ளை பொண்ணு வந்தாச்சுல, நலுங்கு வைக்கிறேன்டா.
ஆ நிலங்கு தானே?
பெண்களை கூப்பிடு.
ஏமா மாப்பிள்ளை பொண்ணுக்கு நிலங்கு வைக்கணுமா? கழுத்துல கவுர் இல்லாத பொம்முனாட்டிங்க ஒரு 3 பேரு இல்ல 5 பேரு இல்ல 7 பேரு ஏறுவாங்க.
கம்யூனிட்டியா கழுத்தில் கவுரு இல்லாதது யாரு?
யாரு
கல்யாணம் விதை பெண்கள் கூப்பிடலாமா?
யாரு
விதை பெண்கள் தான் கழுத்தில் கவுரு இல்லாமல் இருப்பாங்க. ஏன்டா அப்படின்னா?
கழுத்துல கவுர் இல்லாத வருவீங்களா?
ஆமா.
கழுத்துல கவுர் இல்லாத பெண்கள் யா?
யார்?
கல்யாணம் ஆகாத கிண்ணி பெண்கள் யா?
அவங்களாம் இப்போ ஊரில் இருக்கிறது இல்லை, மொத்த கம்பெனிக்காரன் மாறி போட்டான்.
வாரி மாட விடு.
டேய் சுமங்கலி பெண்கள் கூப்பிட்றேன்.
வாங்க மாமா.